Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்பி. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த சில நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு இவரை தான் பொறுப்பாளர். அப்படி யார் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, சில நாட்களுக்கு முன்னாடி பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதை ஒட்டி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்கெட்டு இருக்குது அப்படின்னு திமுக அரசு மேலே பல குற்றச்சாட்டுகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் சில நாட்களாக கொலைகள் கொள்ளைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு காவல்துறை மீதும் வந்து பெரிய விமர்சனங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. திமுக அரசு இதை கட்டுப்படுத்த முடியுதா, இல்லை திமுக அரசு கையை மீறி காவல்துறை போயிட்டு இருக்கா அப்படிங்கிற சில விஷயங்களையும் பார்க்கணும். மோஸ்ட்லி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து யூனியன் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருப்பாங்க. ஸோ அங்கேருந்து தான் இங்கே ஆஃபீஸர்ஸ் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நியமிக்கப்படுறாங்க. அதிகபட்சம் ஒரு சிஎம்மால் இங்கே என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமே தவிர அவங்களுக்கு மேலே துறைசார் நடவடிக்கைலாம் எடுக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே யூனியன் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ அவங்க தான் வந்து இவங்களுக்கு வந்து அத்தாரிட்டி. அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே இருக்க ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கேட்கலாம், அதான் அனலைஸ் பண்ணலாம், மாற்றிக்கலாமே தவிர அவங்க மேலே பெருசாக நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ நம்ம நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு அதிரடி, கூண்டோடு ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு மாற்றம் அப்படின்ட்டு சில தலைப்பெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது என்ன இது என்னமோ வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அவங்கள பனிஷ் பண்ண மாதிரி, அவங்க மேலே பெரிய நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு மாநில அரசோட உச்சபட்ச அதிகாரமே அவங்கள வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வேறு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை நியமிக்கலாம். அவ்வளோ தான் வந்து ஒரு மாநில அரசால் முடியும். மற்றபடி அவங்க வந்து சிவில் சர்வீஸ் முடிச்சுட்டு வந்திருக்கிறதால யூனியன் கவர்மெண்ட்டோட கண்ட்ரோலில் இருக்கிற அதிகாரிகள். ஸோ யூனியன் கவர்மெண்ட் கண்ட்ரோல் அப்படின்னும் போது இது அரசியல் சார்ந்த பிரச்சனைகளையும் ஒரு யூனியன் கவர்மெண்ட் நினச்சா ஒரு மாநில அரசில் பண்ண முடியும், ஒரு ஸ்டேட்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பிஎஸ்பியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்பட்டார். அதை ஒட்டி திமுக அரசு மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்திருக்கு. இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, உண்மையிலேயே இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத நிலையில தான் இன்றைக்கி திமுக அரசு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறுக்கலாம் முடியாது. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு வந்து திமுக அரசுக்கு இருக்குது. அதிலிருந்து எந்த பின்வாங்கலும் கிடையாது. அதே நேரத்தில் திமுக ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு திமுக அரசு மேலே தேவையில்லாமல் பழி சொல்லிகிட்டு இருக்காங்க, குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்குது. நம்ம நல்லா கவனிக்கணும், அரசியல் கட்சிகள் அரசியல் தான் செய்வாங்க, பின்ன அவியலாக செய்வாங்க அப்படிங்கிற ஒரு பழமொழி யார் சொன்னான்னு உங்களுக்கே தெரியும். இப்படியான ஒரு படுகொலை நடக்குது அப்படின்னா அரசியல் கட்சிகள் அரசியல் செய்ய தான் செய்வாங்க. இந்த படுகொலை நடக்காமல் பாதுகாக்க வேண்டிய இடத்துல தான் அரசு இருக்குது. அரசு தவறும் பட்சத்தில் இப்படியான பேச்சுகள் வரத்தான் செய்யும். அதை நீங்கள் எதிர்கொண்டு தான் ஆகணும். அதை விட்டுட்டு இது வந்து ஏதோ வேணும்னே பழி சுமத்துற மாதிரியான பிம்பத்தை நம்ம கட்டமைக்க முடியாது.
திமுக அரசு மீது எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்ட தான் செய்வாங்க, அது அவங்களோட வேலை. அதே நேரத்தில் குற்றம் சாட்டுற எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஆப்போசிட்டில் நிப்பாட்டி அவங்கெல்லாம் எதிரணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்குறது அரசுக்கு நல்லது கிடையாது. விமர்சிக்க ஆள் இல்லை அப்படின்னா ஒரு அரசு, ஒரு மன்னன் வந்து சீக்கிரம் அழிந்து போவான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ விமர்சனங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஆப்போசிட் கட்சி, அது அரசியல் அப்படிங்கிற மாதிரியும் பார்க்கக்கூடாது. அதை நீங்கள் பகுத்து பிரித்து பார்க்குற இடத்துல ஒரு அரசு இருக்கணும். எது வந்து எதிர்கட்சிகளோட விமர்சனம், எது வந்து உண்மையிலேயே வந்து மக்கள் வைக்கிற விமர்சனம் அப்படிங்கிறத பகுத்து பார்த்து நீங்கள் உங்களை திருத்திக்கிறது ஒரு அரசுக்கு நல்லது. அரசு மீது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. அதுவும் சென்னை மாதிரியான ஒரு தலைநகரில் ஒரு மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து கடந்து போகிற விஷயம் கிடையாது. ஸோ சென்னையோட சட்டம் ஒழுங்கை சென்னை கமிஷனராக இருந்த சந்தீப் ராய் ராத்தூர் வந்து சரியாக கவனிக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதை ஒட்டி தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அருண் அப்படிங்கிறவரை நேரடியாக நியமிச்சிருக்காரு. அவரே, அது அவரோட சஜஷன், எந்த கட்சிக்காரங்கள்ட்டையும் பேசலை எடுக்கலையாம். இது நமக்கு வந்து ரிப்போர்ட். முதல்வர் ஸ்டாலினோட பரிந்துரைப்படி அருண் என்பவர் வந்து சென்னை கமிஷனராக நியமிக்கப்பட்டிருக்கார். இந்த அருண் யார் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஐபிஎஸ் பேட்சை சேர்ந்தவர் அருண். இவர் வந்து சென்னையில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தெலுங்கானாவில் இருக்க உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் காவல்துறை மேலாண்மை படிப்பும் படிச்சிருக்காரு. அதன் பிறகு இவர் தூத்துக்குடி நாங்குநேரியில் ஏஎஸ்பியாக பதவி வகித்தார். அதன் பிறகு எஸ்பியாக ப்ரொமோட் ஆகி கரூர், கன்னியாகுமரி, திருப்பூர் மாவட்டங்களில் திறம்பட செயல்பட்டிருக்கார். இவரோட பகுதியில் சட்டம் ஒழுங்கு ஒழுங்காக கண்காணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இவரை பற்றி தேடும்போது நமக்கு கிடைச்ச ஒரு பாசிட்டிவ் ஹிஸ்டரியாக இருக்குது. அதுக்கப்புறம் சென்னை வந்து அண்ணா நகர் பரங்கிமலையில் துணை ஆணையராக பதவி வகிச்சிருக்காரு. அப்புறம் தமிழ்நாடு குற்றவியல் புலனாய்வுத்துறையில் கண்காணிப்பாளராக இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் டிஐஜியாக அவர் பதவி உயர்வு பெற்று திருச்சியில் துணை ஆணையராக பதவி வகிச்சார். இந்த டைமிங்கில் இந்த லாட்ரி சீட்டு வந்து தடை செய்யப்பட்ட டைம். திருச்சியில் கள்ள லாட்ரி சீட் வந்து ரொம்ப சகஜமாக புழங்குச்சு. ஸோ அந்த கேங்கை முழுசாக கட்டுப்படுத்தி திருச்சியில் லாட்ரி சீட் அப்படிங்கிற அந்த கள்ள லாட்ரி சீட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே அடியோட ஒழிச்சார் அவரோட பீரியடில். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐஜியாக பதவி உயர்வு பெற்று திருச்சியோட கமிஷனராக இவர் நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு திருச்சியில் இந்த சாலை விதிகள்லாம் கொஞ்சம் நிறைய மாற்றினார். சாலையோர கடைகள், ஆக்கிரமிப்பு கடைகள்லாம் அகற்றி போக்குவரத்துக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சுருக்காரு. இவர் இவர் போக்குவரத்து துறையிலையும் சட்டம் ஒழுங்கு துறையிலையும் சமமாக இவர் வந்து பணியாற்றி இருக்கிறதால ரெண்டு துறையோட அனுபவமும் இவருக்கு பெருசாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கூடுதல் டிஜிபியாக இவர் வந்து பதவி உயர்வு பெற்று தமிழ்நாடு குடிமைப் பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் ஆவடி மாநகர காவல் ஆணையராகவும் இவர் வந்து பதவி வகிச்சிருக்கார். ஜெயலலிதா பீரியட்லையும் சரி, கலைஞர் பீரியட்லையும் சரி இவருக்கான பாசிட்டிவ் ரெக்கார்ட் பெருசாக இருக்குது. அதனால தான் இந்த முறை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் இவரை நேரடியாக வந்து எந்தவித பரிந்துரையும் இல்லை, ரெக்கமெண்டேஷனும் இல்லை. இவர் இவர் வந்து சென்னை கமிஷனராக இருந்தால் சட்டம் ஒழுங்கு வந்து சிறப்பாக இருக்கும்னு நம்பி இவரை கொண்டு வந்திருக்காரு. இதை ஒட்டி நேற்று நடந்த ப்ரெஸ் மீட்டில் அவர்கிட்ட கேள்வி கேட்கப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, என்கவுண்டர்லாம் பாசிபிளாக, ஏன்னா ரவுடிகளை குறைக்கிறதுக்கு என்கவுண்டர் அப்படிங்கிற முறையெல்லாம் கையாளுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே ஆமான்னு சொல்ல, ரவுடிகளுக்கு என்ன மொழி புரியுமோ அந்த மொழியில் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு எச்சரிக்கை துணி. நான் வந்து என்கவுண்டரை என்கரேஜ் பண்ணலை. அதே நேரத்தில் கமிஷனர் அருணோட இந்த எச்சரிக்கையை இங்கே நடமாடும் ரவுடிகள் வந்து சீரியஸாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம இங்கே பதிவு செய்கிறோம். இதன் பிறகாவது சென்னையில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் வேறொரு விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம். இதன் பிறகு.